நெஞ்சை உரைய வைக்கும் வீடியோ. அதே இடத்தில் மீண்டும் நிலச்சரிவு. கொட்டும் மழையில் உயிரை கையில் பிடித்தபடி ஓடும் பொதுமக்கள். தமிழ தமிழகத்தில் பெஞ்சால் புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டம் சிதம்பரம் மலை அடிவாரம் வ உ சி நகரில் தொடர் கனமழை பெய்தது. இதையடுத்து அப்பகுதியில் உள்ள மூணு வீடுகள் பூமிக்குள் புதைந்துள்ளன. இதையடுத்து தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கு விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புதைந்த வீடுகளுக்கு மேல் பெரிய பாறை ஒன்று உருளும் உருளும் நிலையில் உள்ளதால் மீட்பு பணியை தொடர் தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த வீடுகளில் சிக்கிய ஐந்து குழந்தைகள் உள்பட ஏழு பேரின் நிலை என்ன என்று தெரியவில்லை. இந்நிலையில் மீட்பு நடைபெற்று வரும் சூழலில் மீண்டும் அதே இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டு உள்ளது. இதனால் மீட்பு பணிகள் தாமதமாகி இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரி தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் மண் சரிவு ஏற்பட்ட போது எடுக்கப்பட்ட நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதில் அப்பகுதி மக்கள் கொட்டும் மழையில் உயிரை கையில் பிடித்து கொண்டு மலைப்பகுதியில் இருந்து ஓடிச் செல்வதையும் அந்த வீடியோ காண முடிகிறது. இந்நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட வீடுகள் மண்ணில் புதைந்த இடத்தில் மீட்பு பணிகளை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இது குறித்து அமைச்சர் வேலு செய்தியாளரிடம், ஐம்பத்தொம்போது ஆண்டுகளுக்கு பிறகு திருவண்ணாமலையில் அதிக மழை பெய்துள்ளது. பாறைகள் சரிந்ததை தொடர்ந்து மண்ணின் தன்மையை ஆய்வு செய்ய ஐ ஐ டி பேராசிரியர்கள் குழு வர உள்ளனர். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே உள்ள கமாண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.